குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே சிக்கன் எடுத்திருக்கோம். சிக்கன் எடுத்து ஏன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து என்ன ஆகும்னே தெரியாது. ஆப்ரேஷன் பண்ணுறாங்களா நார்மல் டெலிவரியானே தெரியாது. ஸோ ஆப்ரேஷனாக தான் சிக்கன்லாம் இங்கே சாப்பிட விட மாட்டாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து என்னென்னலாம் ஆசைப்படியோ அதெல்லாம் சாப்பிட்டுக்க அப்படின்னு சொன்னனால மாமா நீ போய் சிக்கன் எடுத்து வந்துச்சு. ஸோ அதான் சிக்கன் தான் செய்ய போகிறோம். தமிழ்நாட்டு ஸ்டைலில் செய்ய போகிறோம். வாங்க ஸ்டைலில் வந்து நான் சிக்கன் செய்ய போகிறேன். என்னோடய ஸ்டைல் தமிழ்நாட்டு ஸ்டைல்னு சொல்ல முடியாது. அது எனக்கு எப்படி தெரியுமோ அப்படி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஸோ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஏற்கனவே வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதக்கினால வந்து அந்த எண்ணெய் சட்டி வந்து அப்படி தெரியுது, பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கானே ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டை போட்டுக்கலாம். அது கூட இந்த பட்டையும் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கூடவே கருவேப்பிலை. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம்.
வாங்கட்டும். அதுக்கடையில் எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து என்ன அரைச்சி வச்சுருக்கேன்னா, அது வந்து வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து மிளகு, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது கூட மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துருக்கேன். பாருங்கள், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா சின்ன சீரகம் இல்லை, நல்லா பெருஞ்சீரகம். வெங்காயம், தக்காளி, மிளகு, பெருஞ்சீரகம், பட்டை இருக்குது, மிளகாய்த்தூள், மல்லித்தூள். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா வதக்கிட்டு எண்ணெயில் வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து அடித்து வச்சுருக்கேன். ஸோ இதையும் சேர்த்துக்கணும். ஸோ மாமா வந்து இதை வந்து சிக்கன் வந்து அலசிட்டு வந்திருக்கு. இது வந்து 1 கிலோ. நான் இங்கே கட் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்கேன். ஸோ நல்லா சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்கு. இதை நம்ம வந்து சேர்த்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து அதில் வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். தேவாக்காக லெக் பீஸ். கறியை வந்து நல்லா வந்து பரட்டிக்கலாம். ஒத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டே செய்கிறேன்னா நல்லா வந்து எண்ணெய் சட்டியெல்லாம் வந்து இதாகுது. ஸோ இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். ஸோ மஞ்சள் தூள் இன்னும் கொஞ்சம் லைட்டாக போட்டோம்.
மஞ்சத்தூள், லைட்டாக உப்பு. உப்பு மசாலாவில் சேர்த்துருக்கேன், இருந்தாலும் கறிக்கு வந்து தேவையில்லை. அதனால வந்து சிக்கனுக்காக 2 ஸ்பூன் போட்டுக்கணும். பச்சை மிளகா போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிட்டேன். ஸோ வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும், சரிங்களா? அந்த சிக்கனோட எனக்கு வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இது வதங்கட்டும், நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச விழுது இது பண்ணால் வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன்ல, ஸோ இதை போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா இதாகிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. வேகிறதுக்காக உப்பு, லாஸ்ட்டாக வந்து சிக்கன் மசாலா கொஞ்சமாக போட்டுக்கணும். வந்து என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
মাংসতে।
அல்ல நாடிஷ், அல்ல நாடிஷ்.
I
ଦୁଇଟା।
মা, ঝোল নিবো রে, ঝোল। চাল দিলে কাটে কইবে। বাস। এবার তুই কি লিবো? কাটা লিবো না ঠুমা?
ঠুমা। ঠুমা লাগে। এটা।
ওটা।
হ্যাঁ, ইলো। ইলো,
আগে ওইটা লে না।
লেগ পিস লিবে? লিবো তাহলে।
ইলো, ইলো, মাত্র। ইলো।
তুই নি খাবলে মোক দিব না?
পাপা। মোক পাপড় দো। মোক জল দে না, জল।
মুথা দিব রে, মুথা।
মুথা দে।
জল। হাত ধুলো রে গরম।
না। জল হাত। হাত।
ওখানে ওইটা দে, ওইটা করলো তো, ওখানে গরম জল।
জল দে না।
ঝোল।
এ পায়াল।
ঝোল নিচে।
জল দে না, জল দে।
আয় গে।
খাই লে গে, ওইলা খাইলো, খাইলো।
না, জল, জল, জল।
সামান দিবে না।
এ পায়াল।
মামি, লাগে।
তুলা।
জল।
ঝাল করবে, হ্যাঁ?
নি করবে।
নুন লাগিল?
ঠিক আছে।
গরম খাবো নাই।
আসবে আপনি। হাত ধোয় আসবে না, না?
আচ্ছা, তো।
এই, এগুলো গিলাস কে আনবা বলতো? বুঝলে?
হাইয়া মা, তো কোন না কোন আনেছি?
কত গ্লাস তো?
হ্যাঁ? দেখে এলো।
হ্যাঁ?
আরো ঝাল লাগবে?
আরে।
ঠিক আছে। মজা মজা বাবু। কবো না? কবো না?
ভালো হয়েছে। সুপার।
দেবা?
সুপার।
তুই কালো বাবু?
ভালো হয়েছে না রে? কত সুপার।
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 ও, পাপড় দিল।
তুই খাবোই নি। খা।
খা, খা, দেবা, লেগ লাগা, লেগ পিস লাগা। দেবা, লেগ পিস লাগা। করো। খা। খা, খা, খা।
খাবো না?
বাটি দে।
বাটি জ্বলছে, কি ব্যাপার? হাত দিয়ে ধরলো।
এই বাজি।
நம்ம ஊர் நான் தமிழ்நாட்டில் செய்யக்குள்ள வந்து அந்த சிக்கனும் ரசமும் செய்வேன். ஸோ அந்த டேஸ்ட் வந்து இப்போ இன்றைக்கி இருந்துச்சு. இவ்வளோ நாளாக இல்லை, ஆனால் இன்றைக்கி வந்து அந்த டேஸ்ட் இருந்துச்சு. அது எதனாலனா மசாலா அப்புறம் தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிட்டு செஞ்சேன்னா அதனால் வந்து மிளகெல்லாம் வச்சு சேர்த்தோன்னே ஸோ அதே டேஸ்ட் இருந்துச்சு. ஃபுல்லாக சாப்பிட்டேன் நானும், அது ஃபுல்லாக சாப்பிட்டு எந்திரிக்க முடியல. மாமாவும் சாப்பிட்டுச்சு, தேவாவும் சாப்பிட்டாங்க. ஸோ இதான் வீடியோ. வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.